கங்கார் புலாய் தமிழ்ப்பள்ளி தொடக்கத்தில் காரைநகர் தமிழ்ப்பள்ளி என்னும் பெயரில் 1950ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அவ்வட்டாரத்தில் வசித்த மாணவர்கள் ஆரம்ப நிலை கல்வியை இங்கு கற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஃது அரசாங்கத்தின் முழு உதவி பெற்ற பள்ளியாகும். தொடக்கத்தில் இப்பள்ளி பலகை கட்டிடமாக இருந்தது. 1985 ஆண்டு வரை காரைநகர் தமிழ்ப்பள்ளி எனும் பெயரில் இயங்கிக் கொண்டிருந்த இப்பள்ளி பின்னர் அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கங்கார் புலாய் தமிழ்ப்பள்ளி என அனைவராலும் அழைக்கப்பட்டது. இப்புதிய பள்ளியில் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கொண்டிருந்தன. இன்று இப்பள்ளியில் 817 மாணவர்கள் பயில்கின்றனர். கங்கார் புலாய் தமிழ் பள்ளி இன்று கல்வியிலும் புறப்பாட நடவடிக்கையிலும் பல சாதனைகளை படைத்து வருகிறது என்றால் மிகையாகாது. இப்பள்ளி 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் அறக்கட்டளை பள்ளியாக யயாசன் அமீர் அறக்கட்டளை நிர்வாகத்தின் மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி குழுவக தமிழ் பள்ளியாகவும் உயர்நிலை சிந்தனை கேபாட் பள்ளியாகவும் தலைமையாசிரியர் உயர்திரு மாய்ச்சந்திரன் சுப்பிரமணியம் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஜொகூர் மாநிலத்தில் உள்ள 18 அறக்கட்டளை பள்ளியில் கங்கார் பூலாய் தமிழ் பள்ளி மட்டுமே ஒரு தமிழ் பள்ளியாக விளங்குகிறது என்றால் அது நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு வாய்ப்பாகும். அறக்கட்டளை பள்ளியின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், மாணவர்கள் கல்வியில், இணைப்பாடத்தில், கட்டொழுங்கில் மிகவும் சிறந்தவராக விளங்க வேண்டும் என்பதை நமது முக்கிய குறிக்கோளாக கொண்டுள்ளோம். அடுத்தபடியாக இப்பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் நனி சிறந்த ஆசிரியராக திகழ வேண்டும் என்பது நம் அடுத்த குறிக்கோளாகும். அடுத்தபடியாக இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர், பெற்றோர்கள், சுற்றுவட்டார சமூகத்தினர் அனைவரும் இப்பள்ளியின் மேம்பாட்டுக்கு நல்லதொரு சேவையையும் ஆதரவையும் வழங்க வேண்டும் என்பதை நமது முக்கிய குறிக்கோளாக கொண்டுள்ளோம்.
பாடங்களை தவிர்த்து மாணவர்கள் டிவெட் என்ற துறையிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். நம் பள்ளியில் கிரீன் ஹவுஸ் மற்றும் எக்கோபோனிக் ஆகிய இரண்டு ப்ராஜெக்ட் மிகவும் விமர்சையாக மாணவர்களின் உற்சாகமாக கலந்து கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2023, 2024 நம் பள்ளி கூலாய் மாவட்டத்தில் டிவெட், ஸ்கோலா ஐகான் டிவெட் என்ற சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்களுடைய ப்ரோக்ராம் வந்து பட்டன் பேட்ச் கொடுக்குது. அதாவது ABC, KPM-ஓட இது மாதிரி Anak Baik Lagi Cerdik, அதையொட்டி நாங்கள் பட்டன் பேட்ச் கொடுக்குறோம். அந்த பட்டன் பேட்ச் வழங்குவதனால வந்து மாணவர்கள் யார் சிறப்பான, நல்ல நடத்தை, சிறப்பான வருகை இதெல்லாம் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த கட்டம் கட்டமாக, மூணு கட்டமாக வழங்கப்பட்டது. அதனால மாணவர்கள் 75, 85% மாணவர்கள் வந்து ஒழுக்கத்தை கடைபிடித்தனர்.
இந்த விளையாட்டுப் போட்டியில் அதிகமான மாணவர்கள் விரும்பி பங்கெடுப்பதனால் அவர்களுடைய பள்ளி வருகை மிக சிறப்பாக அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற போட்டிகளில், விளையாட்டுப் போட்டிகளில் பங்கெடுப்பதனால் மாணவர்கள் சிறப்பாக மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி வாகையும் சூட முடிகின்றது.
இத்திட்டத்தின் வழி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பல வகையான காய்கறிகளை இங்கு நவீன முறையில் பயிரிட்டு இக்காய்கறிகளை பள்ளியின் திட்டத்திற்கும் B40 எனப்படும் குடும்பத்தினருக்கும் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கும் வழங்கி நாங்கள் பல வகையான இந்த பசுமை திட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இத்திட்டத்தின்
தகவல் தொடர்பு தொழில்நுட்ப பிரிவின் கீழ் பிக்கின் பெஸ்டாரி எனும் ஒரு குழு அமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு தொழில்நுட்பத்துறை சார்ந்த பல பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. பள்ளி நடவடிக்கைகளை செய்தியாக தொகுத்து வழங்குதல், படம் பிடித்தல், மின்மலர் உருவாக்குதல், முப்பரிமாண அச்சுக்கருவியில் பொருட்களை தயாரித்தல் போன்ற பல வேலைகளில் மாணவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மாணவர்கள் இதுவரை ஜோஹர் மற்றும் கோலாலம்பூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளை செய்தியாக தொகுத்து வழங்கியிருக்கின்றனர். அதையும் தவிர மாணவர்கள் ஒவ்வொரு மாதமும் பள்ளியில் சிகரம் என்ற தலைப்பில் மின் மலர் ஒன்றினை தயாரித்து வருகின்றனர். அம்மின் மலரில் பள்ளி நடவடிக்கைகளின் அறிக்கை, மாணவர்களின் படைப்பு, ஆசிரியர்களின் படைப்பு, மாணவர்களின் ஓவிய படைப்பு போன்றவை இடம்பெறும்.
இனி வரும் காலங்களிலும் பல சாதனைகள் புரியும் பள்ளியாகவும் அமையும் என்பதில் கிஞ்சிற்றும் ஐயமில்லை. சாதனையே நம் இலக்கு.